கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. கடந்த வீடியோவில் வேத வசனங்களை கற்றுக்கொள்வதனால் உண்டாகிற நன்மைகளை குறித்து நாம் தியானித்தோம். உண்மையாகவே வேத வசனங்களை கற்றுக்கொள்வது மிகுந்த ஆசீர்வாதமானது, அது நன்மையானது, அது மிகுந்த பலனை தரக்கூடியது. நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மத்தேயு சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்திலே ஒரு உவமையை சொன்னார். விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான் என்ற அந்த உவமை அனைவருக்கும் அது தெரிந்ததான். வேதத்தை வாசிக்கிறவங்களுக்கு அது தெரியும். மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் நான்கு முதல் எட்டு வசனம் முடிய நீங்கள் வாசிக்கிற போது அந்த உவமைகளை ஆண்டவர் சொல்லியிருக்கிறதை பார்க்கலாம். இந்த பகுதியை நீங்கள் வாசிக்கிற போது, விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான். விதைக்கிறவன் ஆண்டவருடைய ஊழியக்காரன். விதை வேத வசனங்கள். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், லூக்கா எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம், ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இந்த வசனங்களெல்லாம் வேத வசனத்தை விதை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விதைக்கிறது அந்த நிலம் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த நிலம் மனித இருதயங்கள். கர்த்தருடைய ஊழியக்காரன் வேத வசனமாகிய விதையை மனித இருதயங்களிலே விதைக்கிறார். அப்போ இங்கே அந்த இருதயத்தை நான்கு நிலைகளிலே காண்பிக்கிறார். ஒன்று, வழி வழி அருகே விதைக்கப்பட்டது. ரெண்டு, கற்பாறையான இடத்திலே விதைக்கப்பட்டது. மூன்று, முட்கள் நிறைந்த இடத்திலே விதைக்கப்பட்டது. நான்கு, நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டது. இப்படி மனுஷ இருதயத்தின் நிலையை ஆண்டவர் நான்கு விதத்திலே காண்பிக்கிறார். பாருங்க, இந்த நான்கு பேரும் வசனத்தை கேட்கிறவர்கள் தான். வசனத்தை கேட்காத ஒரு நபரை குறித்து இங்கே சொல்லப்படவில்லை. இப்போ வசனத்தை கேட்கிறார்கள். அந்த முதல் சொன்ன வழி அருகே விதைக்கப்பட்டதனுடைய அந்த விளக்கத்தை ஆண்டவர் பத்தொன்பதாவது வசனத்தில் மத்தேயு பதிமூன்று பத்தொன்பதுல சொல்லுகிறார். அவர்கள் வசனத்தை கேட்டு உணராதிருக்கிற போது பிசாசானவன் வந்து அந்த வசனத்தை எடுத்து போடுகிறான். மனித இருதயத்தில் விதைக்கப்பட்ட வேத வசனத்தை ஏன் பிசாசு எடுத்து போட வேண்டும்? லூக்கா எட்டு பன்னெண்டு சொல்கிறது, அவர்கள் விசுவாசித்து ரட்சிக்கப்படாதபடி பிசாசானவன் அந்த வசனத்தை எடுத்து போடுகிறான். அப்போ ஒரு மனிதனுடைய இருதயத்திலே வேத வசனங்களை போடுகிற போது வசனம் அவனுக்குள் கிரியை செய்து ஆண்டவரை விசுவாசிக்கவும் பாவத்தை விட்டு திரும்பி ரட்சிக்கப்படவும் அது ஏவுகிறது, அது உதவுகிறது. ஆனா வேத வசனத்தை அவன் உணராதிருக்கிற போது அதில் பயன் இல்லை. அப்போஸ்தல நடவடிக்கையின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் நாற்பது வசனம் முடிய அந்த பகுதிகளை நாம் வாசிக்கிற போது ஒரு மந்திரியை குறித்து நாம் படிக்கிறோம். மந்திரி ரதத்திலே போகும்போது வேதத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மந்திரி வேதத்தை வாசி வாசிப்பதை பரலோகத்தில் தேவன் கவனிக்கிறார். தான் வாசிப்பதன் கருத்து அவருக்கு புரியவில்லை என்பதை தேவன் கண்டார். ஆகவே ஒரு தேவ மனிதனை அந்த இடத்திலே அனுப்புகிறார். பிலிப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு ஊழியக்காரனை அனுப்புகிறார். நீ வேகமாய் போய் அந்த ரதத்தோடு சேர்ந்து கொள்ளுண்டார். பிலிப்பு அந்த ரதத்தோடு சேர்ந்த போது மந்திரி வேதத்தை ஏசாயா தீர்க்கதரிசி ஆகமத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறார். அப்போது பரிசுத்த ஆவியானவர் பிலிப்புக்குள் பிலிப்புக்குள்ளே சொன்னார், அவன் வாசிக்கிறது அவனுக்கு புரியுதா, கருத்து தெரியுதா என்று கேள் அப்படின்னார். பிலிப்பு கேட்கிறார். அப்போது அந்த மந்திரி சொல்லுகிறார், ஒருவன் எனக்கு பொருள் திரித்து தராவிட்டால் எப்படி எனக்கு தெரியும்? தீர்க்கதரிசி யாரை குறித்து சொல்கிறார்? தன்னை குறித்தோ மற்றொருவரை குறித்தோ? வாசிக்கிறார், ஆனால் கருத்து புரியல. இன்னைக்கு நிறைய பேர் வேதத்தை வாசிக்கிறாங்க, ஒண்ணுமே புரியல. யார்கிட்டயாவது கேட்குறீங்களா? ஐயா எனக்கு இது தெரியல, புரியல, எனக்கு சொல்லித்தாங்க, கேட்குறீங்களா? யாரும் சந்தேகம் ஒன்று ஒரு சந்தேகம் இல்லாத மாதிரியே நடந்துக்கிடுவாங்க. வேதத்தை சரிவர புரிந்து கொள்ளாவிட்டால், வேதத்தை நீங்கள் உணராவிட்டால் பிசாசு அந்த வசனத்தை உங்களிடத்திலிருந்து எடுத்து போடுவான். அவனே வழி அருகே விதைக்கப்பட்டவன். இரண்டாவது ஒரு காரியத்தை சொன்னார், பாறை கற்பாறையான இடத்திலே விதைக்கப்பட்டவன். அந்த வேத வசனங்களை கற்பாறையான இடத்துல, அந்த கற்பாறை போன்ற அனுபவத்தில் விதைத்த போது அங்கே ஆழமான வேர் போகிறதற்கு வழி இல்லாமல் வசனம் ஆழமாய் வேர் கொள்ளவில்லை. நான் நிறைய பேர் அப்படிதான், அப்பப்போ கேட்டு அப்பப்போ மறந்துடுறது, ஒன்றும் மனசில் வச்சிருக்க மாட்டாங்க. தேவ தேவனுடைய வார்த்தைகள் உங்கள் இருதயத்தில் இருக்க கடவது என்று வேதம் சொல்கிறது.
உபாகமம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் படித்து பாருங்க. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளை எல்லாம் உன் இருதயத்தில் இருக்க கடவது. கொலோசியர் மூன்று பதினாறு படித்து பாருங்க. கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே பரிபூர்ணமாக வாசம் செய்ய வேண்டும். அந்த வசனங்கள் நம்முடைய இருதயத்திலே இருக்கணும். Praise the Lord. அப்ப கேட்டு உணராத போது பிசாசு அதை எடுத்து போடுகிறான். அந்த கற்பாறையான இடத்தில் விதைக்கப்பட்டவன் அந்த வசனம் அவனுக்குள்ளே ஆழமாக வேர் கொள்ளவில்லை. ஆகவே அந்த உபத்திர வசன நிமித்தம் உபத்திரவங்கள் வரும்போது, நெருக்கங்கள் வரும்போது அவன் இடறி போகிறான். யாரோ பரிகாசித்துட்டாங்களா? நிறைய பேர் அப்படிதான். குடிச்சு தெருவில் கிடக்கிறான்னா பார்த்து சந்தோஷப்படுவான். ஒருத்தன் சர்ச்சுக்கு போகிறான், பைபிளை வச்சிருக்கிறான்னா உடனே பரிகாசம் பண்ணிடுவான். நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும் பையா. வேதத்தை வாசிக்கிறத ஒருத்தன் பரிகாசிக்கிறான்னா, ஆலயத்துக்கு போவதை ஒருத்தன் பரிகாசிக்கிறான்னா அவன் எப்படிப்பட்ட சாத்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள. அந்த சாத்தான் பரிகசித்ததுனால சத்தியத்தை விட்டு நீங்கள் பின்வாங்கக்கூடாது. Praise the Lord. ஆண்டவரை தேடுவதும் பரிசுத்தமாய் வாழ்வதும் எவ்வளவு ஆசீர்வாதமானது. இதை புரிந்து கொள்ளுங்க. சாத்தான் அப்படிப்பட்ட ஆட்களை பயன்படுத்துகிறான். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. வேத வசனங்களை புரிந்து அந்த வசனங்கள் உங்களுக்குள்ளே ஆழமாய் வேர்கொண்டு உங்களுக்குள்ளே உறுதியாயிருந்தால் எத்தனை பரிகாசம் வந்தாலும், நிந்தனை வந்தாலும், நெருக்கம் வந்தாலும் பின்மாற மாட்டீர்கள். மூன்றாவது ஒரு உவமையை சொன்னார். முட்களுக்குள் விதைக்கப்பட்ட அனுபவங்கள். இந்த உலகத்தினுடைய கவலை, உலக கவலைகள் அவங்களுக்கு நெருக்கும் போது, ஐஸ்வர்யத்தின் மயக்கம் அவர்களுக்கு வரும்பொழுது ஆண்டவர் சொன்னதை பாருங்க. உலக கவலையும் ஐஸ்வர்யமும் ஒரு மனிதனுக்கு முள்ளாக இருக்கும். அவனை நெருக்குகிற ஆவிக்குரிய நிலையை நெருக்குகிற முள் உலக கவலை. மத்தேயு ஆறாம் அதிகாரத்திலே என்னுடைய கடைசி பகுதியில் ஆண்டவர் தெளிவாய் சொன்னார். எதை உண்போம் எதை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். இதெல்லாம் உலக மனுஷன் தேடுகிறார். நீங்கள் முதலாவது என்னுடைய ராஜ்யத்தை நீதியை தேடுங்கள், அதோடு கூட நான் எல்லாவற்றையும் உங்களுக்கு தருவேன். எவ்வளோ அழகான வார்த்தை. அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே சொல்கிறார், நாம் இன்மைக்காக மாத்திரம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வைப்போமானால் சகல மனுஷரிலும் பரிதபிக்கப்பட்டவர்களாக இருப்போமே. நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வைத்திருப்பது இம்மைக்காக மாத்திரமல்ல, மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டு. அதை தான் நித்தியம் என்று சொல்கிறோம். நித்திய ஜீவனை ஆண்டவர் கொடுப்பார், மரணமில்லாத ஒரு நிலை.
ஆண்டவரோடு என்றென்றைக்கும் இருக்கிற ஒரு நிலை, அதை அடைவோம் என்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இந்த உலகத்திலே உருவாகணும். அப்போ மூன்றாவது அவர் சொன்னது, உலக கவலைகளும் ஐஸ்வர்ய மயக்கமும் ஒரு ஆவிக்குரிய மனிதனுக்கு முள்ளாகவே இருக்கிறது, அவனை நெருக்குகிறது. உண்மையா இயேசுவை பின்பற்றுகிறவனுக்கு உலக கவலை இல்லை, கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தரனே நடத்துவார். நல்ல நம்பிக்கை. ஆண்டவர் சொன்னார், என்னுடைய நீதிமான் விசுவாசத்தால் பிழைப்பார். விசுவாசம் ரொம்ப முக்கியம். நான்காவது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்றாம் வசனம், மத்தேயு பதிமூன்று இருபத்தி மூன்றுல வாசிக்கிறோம். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட வித்துக்கள் ஒன்றுக்கு நூறும் முப்பதும் அறுபதுமாக பலன் கொடுக்கிறது. அப்போ ஆயத்தமாக்கப்பட்ட இருதயம், ஆயத்தமாக்கப்பட்ட இருதயத்தில் மாத்திரமே வேத வசனங்கள் பலன் தரும். Praise the Lord. வழிப்போக்கனுடைய வழி என்றால் யார் வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் போகலாம், இல்லையா? ஒரு கட்டுப்பாடு, ஒரு ஒழுக்கம் இல்லை. எல்லாம் செய்து எப்படியாவது வாழ்கிறவன், அவனுக்கு வசனத்தை பற்றி கவலை இல்லை. வசனத்தை கேட்கிறான், பிசாசு அவனை எடுத்து போடுகிறான். ரெண்டாவது கற்பாறையான இடம். சந்தோஷமாக வசனம் கேட்குறான். வசனம் கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம்தான், நிறைய பேர் அப்படிதான். ஆனால் வசனம் அப்பப்போ மறந்துடுவாங்க, அந்த நியமங்களை அந்த பிரமாணங்களை விட்டு விடுறாங்க. மூன்றாவது முள்ளுகள், முட்கள், உலக கவலை, ஐஸ்வர்ய மயக்கம் அவனை நெருக்குகிற போது அது பலனற்று போகிறது. நல்ல நிலம், முட்கள் இல்லாமல், கல் இல்லாமல், இல்லையா, ஒழுக்கம் இல்லாத நிலை. அந்த வழி ஓரம் வழி, யார் வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் செய்யலாம், அந்த நிலைமை அல்ல. அப்போது நம்ம பார்க்குறோம், நம்ம ஒரு தோட்டம் இருக்குதுன்னா தோட்டம் வேலி அடைத்து காக்கப்படும். ஒரு விவசாய நிலம் வரப்புக்குள் காக்கப்படுகிறது, இல்லையா? ஆமாம். அதே போல வேத வசனங்களை நமக்கு உணர்ந்து நாம் உட்கொள்ள வேண்டும். ரெண்டாவது, அந்த வசனங்கள் நமக்குள்ள வேர் கொண்டு வளருவதற்கு இடம் கொடுக்க வேண்டும். இருதயத்தை கடினப்படுத்தி அந்த வசனத்தை நிமித்த நெருக்க, அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அதனால் நான் சர்ச்சுக்கு போக மாட்டேன், அப்படி இல்லை. மூன்றாவது முட்கள், உலக கவலை, ஐஸ்வர்யத்தின் மயக்கம், இது ஒன்றும் இல்லாமல் சுத்திகரிக்கப்பட்ட ஒரு தூய இருதயத்தோடு. இன்று இன்னும் ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளணும். வேத வசனம் படிக்கும்போது முன் விதிகள் இருக்கக்கூடாது. முன் விதி என்று சொன்னால், ஆ இந்த விஷயம் இப்படி தான் அப்படின்னு உங்கள் உள்ளத்துக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் அந்த பகுதியை படிக்கிற போது அது அப்படி தான் தெரியும். அப்படி தான் தெரியும். நிறைய பேர் வசனத்தை வாசித்தாலும் அதுக்கு எதிராக செயல்படுறாங்க. உதாரணமாக லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்தில் இளைய குமாரன் வந்தபோது தகப்பன் மோதிரத்தை போட்டார்.
அப்போ அந்த மோதிரம், அந்த அது ஒரு உவமை. அந்த உவமையை நாம் எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். எழுத்தின்படி படிக்கிறது வேறு, உவமையின்படி படிக்கிறது வேறு. உபதேசங்கள், கட்டளைகள், பிரமாணங்கள், எச்சரிப்புகள், வேதத்தை பகுத்து அறிந்து படிக்கணும். எப்படியாவது கடகடா வாசிக்கிறதல்ல. அப்போ முன் விதிகள் இல்லாமல் ஒரு சத்தியத்தை, வேதத்தில் சத்தியத்தை நான் அறிய வேண்டும் என்கிற வாஞ்சையோடு, தாகத்தோடு, ஒரு திறந்த மனதோடு, ஜெபத்தோடு கற்றுக்கொள்ளணும். ஒரு நல்ல ஆவிக்குரிய மனிதனுடைய உதவியோடு படிக்கணும். ஆரம்பத்தில் அப்படி தான் படிக்கணும். ஒரு வாகனத்தை நம்ம ஓட்டி படிக்கும்போது நம்ம பக்கத்தில் ஒரு ட்ரெயினர் இருக்கிறார். அந்த ட்ரெயினர் சொல்கிறார், அந்த பக்கம் திருப்பு, இந்த பக்கம் திருப்பு, பிரேக் அமுக்கு, இல்லையா? அப்போ அந்த ட்ரெயினருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் நமக்கு தேவை. நம்ம படித்தோம், தேர்ச்சி அடைந்தோம். அந்த படித்து வாகனத்தை ஓட்டி படி படித்து தேர்ச்சி அடைந்தோம். இப்போது நம்ம ஒரு டெஸ்ட்டுக்கு போயிருக்கிறோம். அங்கே நான் ஓட்டி காண்பி, நான் தேர்ச்சி அடைந்திருக்கிறேன் என்பதை நிரூபித்துட்டேன். டெஸ்ட்டு பாஸ் ஆகிட்டேன், எனக்கு லைசன்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு ரோட்டில் நான் வண்டி ஓட்டலாம். அதுக்கு பிறகு எனக்கு எனக்கு தெரியும் இல்லையா, ரோட்டில் வண்டி ஓட்டும்போது எதிராக வருகிற வாகனத்தினுடைய வேகம், என்னுடைய அந்த வாகனத்துடைய வேகம், ஆமாம், ரோடுனுடைய நிலைப்பாடு, ஜங்ஷனாக இருக்குதா இல்லை பள்ளமாக இருக்குதா, ரோடு நல்லா இருக்கா, அதை பார்த்து உடனே அதுக்கு நான் கால்குலேட் பண்ணி கரெக்டாக வண்டி ஓட்டுறோம். இதே மாதிரி பேஸ், பைபிளுடைய பேஸ் ஒரு நல்ல ஆவிக்குரிய மனிதனுக்கு கீழே நீங்கள் படிச்சீங்கன்னா உங்கள் பைபிளை நீங்கள் கீழே வைக்காமல் படிப்பீங்க. வேதம் சொல்லுகிறது, வேதம் தேனிலும் தேன் கூடு தேனில் கூட்டிலிருந்து ஒழுகிற தேனுக்கும் அதிகமான மதுரமானது. தேனை விட மதுரமானது இந்த வேதம். நமக்கு அதை சுவைக்க தெரியல, அதை படிக்க தெரியல, அதனால நம்ம கஷ்டப்படுகிறோம். வேதத்தை படிக்கிற போது நான் ரோமன் கேத்தலிக், நான் சிஎஸ்ஐ, நான் பெந்திகோஸ் அப்படின்னு இருக்கக்கூடாது. இந்த இதெல்லாம், இந்த டினாமினேஷன் எல்லாம் மனிதனால் உருவாக்கப்பட்டது. அவங்களுடைய டினாமினேஷனுடைய அடையாளத்துக்காக வைக்கப்பட்ட பேர்கள். ஆனால் வேதத்தை சரியாய் கற்றுக்கொள்வதற்கு ஒரு திறந்த மனதோடு, பயத்தோடு, பக்தியோடு, ஜெபத்தோடு, முன்விதிகள் இல்லாமல் நான் சத்தியத்தை அறிய வேண்டும் என்கிற வாஞ்சியோடு, தாகத்தோடு நீங்கள் படிச்சீங்கன்னா நிச்சயமாய் வேதத்தில் சத்தியங்களை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.
வேதத்தை நல்லா வாசிக்கணும். வேதமே வெளிச்சம். வேதம் நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், மிகுந்த நன்மையை கொண்டு வரும். கர்த்தருக்கு சித்தமானால் அதை நம்ம தொடர்ந்து படிப்போம். நீங்கள் தொடர்ந்து இருக்கிற எல்லா வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். வேதத்தை கற்றுக்கொள்வதற்கு முன்பாக, வேதத்திலிருந்து கற்றுக்கொள்வதற்கு முன்பாக வேதம் என்றால் என்ன? கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற வீடியோவில் வேதம் என்றால் என்ன, வேதத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். புதிதாக வரக்கூடியவங்க, புதிய விசுவாசிகள், புதிய தலைமுறைகள் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து படியுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.